Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா விஐபி தேட்டருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். நம்ம செய்யாரில் இருக்கும் விஐபி தேட்டரில் இன்றைக்கி ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்திருக்கோம். ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நம்ம கேட்கலாம் எல்லாருக்கிட்டையும். படம் எப்படி இருக்குது, ரசிகர்களாக அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஷோக்கு போனீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 10 மணி ஷோ தான் இன்றைக்கி வந்து புக் பண்ணியிருக்கோம். நாங்கள் போயிட்டு எப்படி இருக்குன்றது நாங்களும் சொல்கிறோம். யாரெல்லாம் போனீங்களோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரிவ்யூ ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்கள்.
ரஜினி எப்படி நல்லா நடிச்சிருக்காரா?
ரஜினி ஆக்டிங் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
டைரக்டர்
எல்லாமே நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? படம் நல்லா இருக்காண்ணா? அண்ணா படம் எப்படிண்ணா இருக்குது? பார்க்கலாமா? படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்களா? படம் நல்லா இருக்கா? படம்
சூப்பராக. ஓகே.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு சொல்லுங்கள், பார்க்கலாங்களா? ஆ ப்ரோ, படம் எப்படி இருக்கு பாருங்க. படம் எப்படி இருக்கு சொல்லுங்கள் ப்ரோ. படம் எப்படி இருக்கு சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார் படம்.
ப்ரோ. படம் எப்படி இருக்கு சொல்லுங்கள். படம் எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
படம் எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக
பார்க்கலாமா? டேரக்டர் எப்படி, ரஜினி எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? படம் நல்லா இருக்கா? நல்லா இருக்காண்ணா? ப்ரோ படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் நல்லா இருக்கா?
படம் சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு.
ப்ரோ சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு? அண்ணா படம் எப்படி இருக்கு சொல்லுங்க. படம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ப்ரோ சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக.
ப்ரோ படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் நல்லா இருக்கு.
ரிவ்யூ கொடுங்க, படம் எப்படி இருக்கு கொடுங்க. படம் எப்படி இருக்கு பாஸ்? ஏன் படம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
ரஜினி நல்லா நடிச்சிருக்காரா?
படம் சூப்பர், பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
ஆ பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
ரஜினி நல்லா
பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
எப்படி
என்னண்ணா படம் நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குப்பா, பார்க்கலாம்.
ஆ ரஜினி எப்படி நடிச்சிருக்காரு?
அருமையாக நடிச்சிக்கிறார்.
நல்லா நடிச்சிருக்காரா? சரி, டேரக்டர் எப்படி நல்லா பண்ணிக்கிறாரா?
நான் ஒரு ரசிகன், டைரக்டருக்காக நான் ஒரு ரசிகன், நல்லா பார்ப்போம், நல்லா இருக்கு.
50 வருஷம் நிறைவடைஞ்சு சூப்பராக பண்ணியிருக்கார் தலைவர். எங்கேயும் லாகே ஆகல. லோகேஷ் கனகராஜ் அருமையாக பண்ணியிருக்காப்புல. பேக்ரவுண்ட் மியூசிக் பக்காவாக இருக்குது. டோட்டலாக குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். எல்லாரும் வந்து பாருங்க. தயவு செய்து வந்து பாருங்கள். தலைவர் சூப்பராக சூப்பராக இருக்கார்.
ப்ரோ படம் படம் கமெண்ட் கொடுங்க. ப்ரோ படம் நல்லா இருக்குங்களா? படம் ப்ரோ நல்லா சொல்லுங்கள் சொல்லுங்கள்.